ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த நெத்திலி மீன் வறுவல் பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ அளவுள்ள நெத்திலி மீன்கள் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா பெரிய நெத்திலி மீன் நான் வாங்கியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம என்னென்ன மசாலா சேர்த்து இந்த நெத்திலி மீனை வந்து நம்ம ஃப்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மீன் மசாலா அதாவது மீன் வறுக்கிற மசாலா ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமனில் பாதி எடுத்து அதில் உள்ள சாறை பிழிஞ்சு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெத்திலி மீனை வறுக்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம நெத்திலி மீன் வறுக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே சேர்த்துட்டோம். இதில் நீங்கள் வந்து நல்லா கலராக வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்கலை. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லா மசாலா பொருளையும் நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன்களை சேர்த்துடலாம். மீன்களை சேர்த்து மசாலா கூட நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவையும் நெத்திலி மீனையும் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துட்டோம். சீக்கிரமாக பொரிக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்து பொரிச்சிடலாம். மசாலாலாம் சேர்ந்து பிடிச்சி வந்துடும். இப்போ இதை நம்ம அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அப்புறம் நெத்திலி மீனை வறுவல் பண்ணி எடுக்கலாம். நெத்திலி மீன்களை மசாலா தடவி ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. வாங்க இப்போ இதை எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மசாலாவில் ஊற வச்ச நெத்திலி மீன்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். மசாலா தடவுள்ள மீன்களை எண்ணெயில் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் நல்லா பொரிய விட்டுருவோம். ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுருவோம்.
மீன் நல்லா வெந்துட்டு இருக்கும்போது ஒரு தண்டு கருவேப்பிலை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக லெமன் சாறை புழிஞ்சு விட்டுக்குருவோம். பாருங்கள், மீன் ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ எடுத்துருவோம். பாருங்கள், நமக்கு இப்போ நெத்திலி மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை வந்து சாஃப்டாக எடுக்காமல் கொஞ்சம் க்ரன்ச்சியாக எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் பண்ணியிருக்க இந்த நெத்திலி மீன் ஃப்ரை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.